புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 40. குருத்தெலும்பு முற்றாத ஒரு பெண்ணை கட்டி கொண்டு வந்து அவளை எப்படி பாவிக்க வேண்டும் என்ற மெல்லிய அணுகுமுறை தெரியாத பேய் பயல் அவன். மல்லிகை பூ பந்தை சாணிக்கூடை போட்டு மூடி வைத்த மாதிரி மூச்சு திணறி போனாள் சின்னு பொண்டாட்டி சிறுமி கழுவாயி. ஐந்தாம் நாளே அவன் அடி தாங்காமல் காக்கிவாடான் பட்டிக்கு ஓடிப்போனாள். பெருசுகளெல்லாம் கூடி அடிக்கடி அவர்களை ஒட்ட வைத்தார்கள். கருவேல மரத்து கோந்து போட்டாலும் உடைந்த மண் சட்டி ஒட்டுமா? ஊதாரியானான். ஊரோடு ஒட்ட மறுத்தான். தன் போக்கில் வாழ தலைப்பட்டான். சட்டை கசங்காமல் சம்பாதிக்க ஆசைப்பட்டான். கடைசியில் கஞ்சா விற்க ஆரம்பித்தான். அப்போதுதான் பேயத்தேவர் உடைந்து போனார். உழைச்சாதானப்பா உலக்கு நிறையும் என்றார் அவர். கழுத பேஞ்சா கம்மா நிறைய போகுது என்றான் அவன். ஐந்தாறு காலி பயல்களை கூட்டு சேர்த்து கொண்டு அடிக்கடி சொத்தை பிரிச்சு கொடு, சொத்தை பிரிச்சு கொடு என்று சலம்பல் பண்ண ஆரம்பித்தான். அவன் எல்லா அலிம்புகளையும் பொறுத்து கொண்டும் சில நேரம் தண்டித்து கொண்டும் சில நேரம் மன்னித்து கொண்டும் பொறுமை எழுதிய விதி வழியே போய்க் கொண்டிருந்த பேயத்தேவர் அவன் கள்ளச்சாராயமும் காய்ச்சுகிறான் என்று தெரிந்தபோது போச்சே என் வம்சம் போச்சே என்று இடி விழுந்த பனைமரமாய் கருகிப் போனார். மண்ணும் தண்ணியும் தாண்டா குடியானவன் கும்பிடுற சாமி. இது பேயத்தேவரின் கடவுட்கொள்கை. அன்று ஊரடி தோட்டத்தில் மிளகாய் நடவு. மொக்கராசு தண்ணி விலக 3 பொம்பளையாளு நாத்து நட நடவுக்கு கோளாறு சொல்லி கொண்டிருந்த பேயத்தேவர் வாய்க்காலில் நீர்வரத்து கம்மியாகிக் கொண்டே வருவது கண்டு கமலை இறைத்து கொண்டிருந்த கொரண்டியை பார்த்து கத்தினார். ஏல குறுக்கு செத்தவனே, காளை மாடு மூத்திரம் பெய்கிற மாதிரி தண்ணி இறைக்கிறவன் வெரசா எரடா வெங்கம்பயலே. அவர் கத்தியது ஒரு மைல் சுற்றளவு சுற்றியது. கொரண்டி மீது குற்றமில்லை. ஒத்த கமலை, தொத்த மாடு, ஓட்டைச்சாலு, கிழிஞ்ச தோலு, இந்த உபகரணங்களை வைத்து கொண்டு அவன் ஆகாய கங்கையை அள்ளி ஊற்றிவிட முடியும்? சாலில் முகர்ந்து தோலில் வெளியேறுவதற்குள் பாதி நீர் ஓட்டைகளின் வழியே கிணற்றுக்குள்ளேயே ஒழுகிவிடுவதால் வத்தாத சமுத்திரம் என்னும் பெருமை பெற்றது அந்த கிணறு.